இந்த கலசம் பார்க்குறது அங்கே பாருங்கள், பார்க்குறது சின்னதாக இருக்குது, ஆனால் சின்னது கிடையாது, மிகப்பெரியது. இந்த கலசத்தினுடைய க்ளோஸ்அப் வியூ, ராஜராஜ சோழன் செஞ்ச அந்த கலசத்தினுடைய க்ளோஸ்அப் வியூ பாருங்கள். இங்கேருந்து இது வரைக்கும் பன்னெண்டு அடி உயரம், மூணு பேர் சேர்ந்து கட்டி பிடிக்க முடியாது. உள்ளே பார்த்தீங்கன்னா பத்து மூட்டை வரகு இருக்குது. ஏன் பத்து மூட்டை வரகை ஏன் அதுக்குள்ளே வச்சுருக்கான்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் காரண காரியத்தோட. இது விவசாய பூமி, மூணுலேருந்து ஆறு மாதம் தொடர் மழை. மழையில் பூமியில் இருக்கக்கூடிய விதைகள்லாம் அழுகி போயிடும். நீரெல்லாம் வற்றிய பிறகு அந்த விதைகள் பத்து மூட்டை எடுத்துகிட்டு வந்து விவசாயம் பண்ணுவாங்க. ரெண்டாவது, இந்த விதையினுடைய வாழும் காலம் பன்னிரெண்டு வருடங்கள். பன்னெண்டாவது வருஷம் கம்பல்சரி கலசத்தையே இங்கே கொண்டு வந்துடுவாங்க. உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை பூரா கொட்டிடுவாங்க. புதிய விதைகளை நிரப்பி திருப்பி கொண்டு அதே இடத்துல வச்சு அதுக்கு மேலே கங்கை நீர் ஊற்றுவாங்க. பாருங்க, ஊற்றுறாங்க. இதுக்கு பேர் மகா கும்பாபிஷேகம். ஏன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொண்டாடப்படுதுன்னா, உள்ளே இருக்கக்கூடிய விதையினுடைய வாழும் காலம் பன்னிரெண்டு வருடங்கள். இங்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிவன் கோயிலும் இந்த வழக்கம் இன்னைக்கும் உண்டு.